தமிழ் அறிஞர்களின் வரிசையில் ஸ்ரீ என்று அழைக்கப்படுகின்ற பி. ஸ்ரீனிவாசாச்சாரியார் இலக்கிய உலகம் மறக்கவே முடியாது. அந்த அளவிற்கு தமிழ் இலக்கியத்திற்கு மிகுந்த தொண்டாற்றியவர். ஒரு பேச்சாளராக, எழுத்தாளராக, உரையாசிரியராக வலம் வந்தவர். அது மட்டும் கிடையாது, இவர் பிறந்தது தெந்திருப்பேரை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு இடத்திலே. அவர் வாழ்ந்ததோ விட்டலபுரம் என்ற கிராமத்திலே. அவருடைய இலக்கிய உலகம், இலக்கிய எழுத்துக்கள் அனைத்தையும் விட்டலபுரம் என்ற கிராமத்திலே வைத்து கொண்டார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் விட்டலபுரத்திலே கழித்தார் என்றே சொல்லலாம். ஒரு பத்திரிகை ஆசிரியராக, சமயாச்சாரியாராக, திறனாய்வாளராக, பன்முகத்தன்மை கொண்ட வித்தகராக விளங்கியவர். இவருடைய இலக்கிய படைப்புகளுக்கெல்லாம் மகுடம் சூட்டக்கூடிய வகையில் இவருக்கு ஸ்ரீ ராமானுஜர் என்ற நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. 1965 மதுரையில் நடைபெற்ற 5வது உலக தமிழ் மாநாட்டில் பாராட்டும் பொன்முடிப்பும் வழங்கப்பட்டது. இப்படிப்பட்ட சில இலக்கிய மேதைகளை நம்மால் மறக்கவே முடியாது.